மழை மழைன்னு ஒரு வழியா மழை விட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டுப்பா. ஆமா சம்மந்தியம்மா, உங்க வீட்டுக்கு குட்டி பாப்பா வந்த நேரம் மழையெல்லாம் விட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அப்படியே சொல்றீங்க? ஜியா குட்டி, உன்னாலதான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சதா? நீ தான் மழையை நிறுத்தினியா குட்டிமா?
எல்லா வீட்லேயும் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு, நம்ம வீடு மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டு.
நம்ம வீடு அதான் உயரத்துல கட்டி வச்சிருக்கேன்.
மாப்பிள்ளை இன்ஜினியர்ல எல்லாத்தையும் ஒரு முன்னேற்பாடோடயே செஞ்சிருக்காரு.
சம்மந்தியம்மா, கொஞ்ச நேரம் பாப்பாவை கையில வச்சுக்கோங்க, நான் போய் எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொண்டு வரேன். ஐயோ சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தியம்மா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். அதான் மழை விட்டுட்டுல. மழை விட்டா என்ன, ஒரு 2 நாளைக்கு இங்கே இருந்துட்டு போங்க. ஐயோ தோட்டத்தில் நிறைய வேலை கிடக்கு, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பிடிச்சி வைக்க முடியாது. அவர் வேணா போனா போட்டும், நீங்கள் இருங்களே. ஐயோ இல்லை சம்மந்தியம்மா, அங்கே வீடு போட்டது போட்டபடியே கிடக்கு, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டுல, அது எல்லாம் நச நசன்னு கிடக்கும். போய் எல்லாத்தையும் கழுவி கழுவி விட்டு தொடச்சி எடுக்கணும். நான் போனாதான் சரியா இருக்கும். அப்படியா? சரி, அப்போ கிளம்ப போறீங்களா?
ஆமா சம்மந்தியம்மா, நாங்க கிளம்புனாதான் சரியா இருக்கும். நாங்க போயிட்டு வரோம்னு. நேத்து தான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்ப போறேங்க. நேத்தே வந்துட்டோம்ல. நேத்து பூரா மழை பெஞ்சு வெள்ளக்காடா கிடந்துச்சு. அதனால போறதுக்கு வேற போக்கடை என்ன இருக்கு? உங்க வீட்டுக்கு தானே வரணும், அதான் வந்துட்டோம். இன்னைக்கு எல்லாம் சரியாயிட்டுல, வீட்டுல போய் பொழப்பு பார்க்க வேண்டாமா?
மாமா இன்னைக்கு சாயந்தரமாவது போங்களேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருங்க.
சரிங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருப்போம். மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் சொல்லுதாருல்ல.
சரி மீனாட்சி, நீ முடிவு எடுத்துட்டீங்கன்னா நான் குறுக்க நிக்க மாட்டேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்துட்டு சாயந்தரமா போவோம்.
சரி எல்லாரும் இருங்க, மழை தான் விட்டுட்டுல, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துருதே.
எல்லாரும் இங்கே வீட்டில் இருக்கும்போது உனக்கு என்ன வெளியே வேலை இருக்கு?
எல்லாரும் அங்கே பள்ளிக்கூடத்தில் முகாமில் கிடக்காங்கல்ல, அவங்களெல்லாம் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருதே.
அவங்க எல்லாம் ஆளாளுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பாங்க, நீ என்ன போய் பார்க்க போற?
எல்லாரும் முகாமில் தான் இருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு வாரேன்.
சரி நெட்டம்மா, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. இவ்வளவு நாளா வீட்டுக்குள்ளேயே கிடந்திருக்கல, கொஞ்ச நாளைக்கு வெளியே போனா தப்பு கிடையாது, நீ போயிட்டு வா.
என் பிராணநாதரே, நீரே ஒரு கண்கண்ட கணவர், நான் போயிட்டு வரேன் என்ன?
சரி நெட்டம்மா, பார்த்து போயிட்டு வா. ஊரெல்லாம் சகதியா கிடக்கு, காலை வைக்கும் போது பார்த்து பார்த்து வைக்கணும், சரியா?
சரி சரி, என் தங்கமான புருஷரே, போயிட்டு வரேன்.
மாப்பிள்ளை உங்களை அவ நல்லா ஏமாத்தி வச்சிருக்கான்னு நினைக்கேன். நீங்க அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடாதீங்க, ரெண்டு அடியை போட்டு வீட்டிலேயே போடுங்க.
ஐயோ அத்தை, அப்படிலாம் கிடையாது. நெட்டம்மா ரொம்ப நல்லவா, அவளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை விட எனக்கு நல்லாவே தெரியும்.
பாத்தியா மீனாட்சி, மாப்பிள்ளை எப்படி என் மகளை புரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் அழகா அவளை விட்டு கொடுக்காம பேசுதாரு, நீ என்ன இப்படி பேசுத?
ஐயோ கடவுளே, சூஸ் புளிய ஆரம்பிச்சிட்டாரே.
<laughs>
என்ன இவ்வளவு சீக்கிரம் செல்வி உள்ள வந்துட்டா? அதுக்குள்ளேயே சண்டை முடிஞ்சிட்டு. செல்வி வா வா, நீ வருவேன்னு தான் உனக்காண்டி சாப்பிடாம காத்து கிடக்கேன். நானா விடுவேன், சண்டையை முடிச்சு வச்சுட்டு வந்துட்டோம்ல.
சோத்து பானையை கையில வச்சிருக்க, பானையிலேயே சோறு வாங்கினே. ஆமா செல்வியா கொக்கா பானை பூரா சோறு வாங்கிட்டு தட்டுலையும் வாங்கிட்டு வந்துட்டோம்ல. அந்த செல்பாக்கும் ஒத்த ரோசாக்கும் எவ்வளவு திமிரு இருந்தா உன் கூட வந்து சண்டை போடுவாளுக. செல்பாக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்கோங்கிற திமிரு, அந்த திமிரு எடுத்து போய் தான் அலையுதா. ஒத்த ரோசாவும் அவளுக்கு சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு வந்தா பாத்தியா, அதான் எனக்கு கோவம் தலைக்கு ஏறிட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டோம்ல. அவ தானே உன்னைய முதல்ல அரைஞ்சா? அவ அரைஞ்சா, நீ அந்த இடத்துல இல்ல, அந்த இடத்த விட்டு போயிட்டல்ல, அதனால அங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு நான் பலார் பலார்னு அவளை நாலு அறை விட்டுட்டோம்ல. நான் தான் சோத்தை வாங்கிட்டு ஆளுக்கு முதல்ல கிளம்பி வந்துட்டேனே, அங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலையே. என்ன யோசிக்க ராதா? ஒண்ணு இல்ல செல்வி, உன்னை அந்த ஒத்த ரோசா அடிச்சிட்டாளே, இனிமே நாளை பின்ன ஊருக்குள்ள எப்படி தலைய காட்ட முடியும், அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லுது, ஊருக்குள்ள தலை காட்ட முடியாதா? ஆமா, அவளுக்கு சப்போர்ட்டுக்கு 4 பேர் வருவாளுகல்ல. 4 பேர் என்ன 4 பேரு, 40 பேர் வந்தாலும் இந்த செல்வி சமாளிப்பேன். சரி அந்த கதையெல்லாம் விடு, சோத்து பானையில சோறு கொண்டு வந்திருக்கேன்ல, அதுல பாதி எனக்கு தந்துருன்னு. விளக்கமாறு பிஞ்சிரும். கஷ்டப்பட்டு சண்டை போட்டு அடிதடிலாம் நடத்தி லைன்ல நின்று நான் சோறு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுல பாதி அப்படியே உனக்கு கொடுக்கணுமோ? உனக்கு தேவைன்னா நீ போய் வாங்கிக்கோ. என்ன செல்வி இப்படி படக்குன்னு பேசிட்டே, நம்ம என்ன அப்படியே பழகிருக்கோம்? பழக்கம் வேற சோறு வேறம்மா. சோத்துல எல்லாம் வந்து பங்கு கேட்காத, அவ அவ கஷ்டம் அவ அவனுக்கு தான் தெரியும். நீ பாட்டுக்கு வந்து உன் இஷ்டத்துக்கு என்னத்தையாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. அந்த இடத்துல சண்டை இழுத்து விட்டுட்டு ஓடி வந்தவ தானே நீ. நம்ம தான் சண்டை இழுத்து விட்டோம்னு இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? என்ன கீழே குனிஞ்சு என்னத்தையோ தேடிக்கிட்டு இருக்க? சோத்துல முந்திரி கிந்திரி கிடக்கான்னு பாக்கியோ? இது சாம்பார் சோறு, இதுல முந்திரி எல்லாம் கிடக்காது, 4 மிளகு வேணா கிடக்கும், எடுத்து கடிச்சு தின்னு. என்ன செல்வி என்னைய போய் இப்படி சொல்லிட்டே? நான் போய் உனக்கு சண்டை இழுத்து விடலான்னு பாப்பேனா? சண்டையை நிறுத்ததான் முயற்சி பண்ணேன். தலைவர் தான் அங்கிட்டு போங்கம்மா போங்கம்மா சாப்பாடு வாங்கிட்டு போங்கன்னு விரட்டி விட்டுட்டாரு. அதனாலதான் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பாத்தியா சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ வந்தோடனே சாப்பிடலான்னு, நீ என்னடானா வந்து சண்டையை நான் தான் இழுத்து விட்டேன்னு சொல்லிட்டியே, எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கி. சரி சரி, உருட்டுனது போதும், சோத்த தின்னு.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைக்க ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை.
எத்தை வடை திங்கிங்களா?
அடியே, ஒருத்திங்க அழகா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கே, நீ என்ன வடை திங்கியான்னு கேட்க?
அங்க ஊரெல்லாம் தண்ணிக்காடா கிடக்கு, நீங்க என்ன இப்படி பொறுப்பு இல்லாம உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க?
நீ பொறுப்பு இல்லாம வடை திங்கலாம், நான் பொறுப்பு இல்லாம பாட்டு பாடக்கூடாதோ?
எத்தை அதான் மழையெல்லாம் விட்டுட்டுல, உங்க பிள்ளை போய் வீட்டை கழுவி விட்டு வரேன்ட்டு போயிருக்காரு. உங்க பிள்ளை மட்டும் இல்லை, சேகரண்ணே பிறகு எல்லாரும் போயிருக்காங்க. வீட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம போவோம். வீட்டில் நம்ம போனால் பூச்சிப்பட்டை எதுவும் கிடந்துச்சுன்னா என்ன செய்ய? பாம்பு கிம்பு கிடந்து கடிச்சிரும்.
அப்ப என் பிள்ளைய கடிச்சா பரவாயில்லையா, அவனை மட்டும் அனுப்பி விட்டுருக்க?
ஏக்கா அவர் ஆம்பளை தைரியசாலியா இருப்பாரு, நம்ம அப்படி கிடையாதுல்ல. பாம்பை பார்த்தா என்ன, ஒரு கரப்பம்பூச்சியை பார்த்தாலே பயந்து 4 கிலோமீட்டருக்கு ஓடுவோம். பாம்பை பார்த்துட்டு சும்மா விடுவோமா? அவங்க அதனால ஒரு 4-5 பேரை சேர்ந்து சேர்ந்து போய் தான் வீட்டெல்லாம் கழுவி விடுதாங்க.
அதுவும் சரிதான், அவனுக்கு கழுவி விட்டுட்டு வரட்டும், அதுக்கு பிறகு வீட்டை பார்த்து போவோம்.
நல்லா 2 நாளாக வேலையே செய்யாம ஓப்பி அடிச்சுட்டு பேசாம உட்காந்தாச்சு. நல்ல நேர நேரத்துக்கு தலைவர் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாரு. சாப்பிட்டு சாப்பிட்டு கிடந்துட்டோம். இன்னும் வீட்டுக்கு போனால் வேலையா கிடக்கும்லத்தே.
அப்ப வீட்டுக்கு வராதட்டி, இப்படியே எங்கேயாவது கோயில் குளம்னு போ, நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும், தின்னுட்டு அப்படியே அல.
என்னத்தே என்னைய பார்த்தா என்ன பிச்சைக்காரி மாதிரியே தெரியுது? பிச்சை எடுத்து பொழைச்சுக்கோன்னு சொல்லுதீங்க.
பிறவு என்ன டி, 2 நாள் எங்கே கொசு கடிக்குள்ள மனசி தூங்காம அவஸ்தைப்பட்டிருக்கா, உனக்கு சோறு பொங்காம தப்பிச்சிட்டோமேன்னு சந்தோஷமா இருக்கு.
என்ன மாமியாரும் மருமகளும் பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்கீங்களாக்கும்?
பழக்கம் விடல ராதா, ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டம் விட்டுக்கிட்டு இருக்கோம். உனக்கு வேணுமா?
என்ன இப்படி எல்லாம் பேசுதே?
பிறவு என்ன, சோறு வாங்க போன இடத்துல சண்டை இழுத்து விட்டுட்டு பேசாம போயிட்டே.
நான் சண்டை இழுத்து விடவே இல்ல மாலா. நான் பாட்டுக்கு சோறு வாங்கிட்டு செவனேன்னு போனேன். அந்த செல்வியும் இப்படித்தான் சொல்லுதா, நீயும் இப்படித்தான் சொல்லுத. எல்லாரும் என் மேலேயே பழிய போடுதீங்களே, எதுக்கு?
சண்டை இழுத்து விடலைன்னா அந்த இடத்துல நீ நின்றுக்கணும்ல, என்ன ஏதுன்னு கேட்டு சண்டையை தீர்த்து வச்சுட்டுல போயிருக்கணும். ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னா அப்படித்தான் செய்வா. நீ சோறு கிடைச்சா போதுன்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டியே, பிறகு நாங்க ஒண்ணு என்ன சொல்ல?
நான் அங்க இருக்கலான்னு தான் நினைச்சேன் அத்தை பாட்டி. தலைவர் இருக்காருல்ல, போங்கம்மா போங்கம்மா சோத்தை வாங்கிட்டு அங்கிட்டு போங்கம்மான்னு விரட்டி விட்டுட்டாரு. வேற வழி இல்லாம தான் போயிட்டேன்.
சரி, நீ இன்னும் வீட்டுக்கு போலையா? எதுக்கு இங்கேயே கிடக்க?
எங்க வீட்டுக்காரர் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாருல்ல, அவர் வந்துட்டாரு. அவர் வந்த உடனே வீட்டை போய் கழுவி விட சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். எல்லா ஆம்பளைங்களும் சேர்ந்து தானே போயிருக்காங்க. எங்க வீட்டுக்காரும் போயிருக்காரு.
அப்படியா, அவரும் வந்துட்டாரா? சரி சரி.
மருமோளே, பேரன் எங்க? ஆளையே காணோம்.
ஏத்தே, அவன் இந்த லட்சுமி அக்கா பிள்ளைகள் கூட சேர்ந்து ஏதோ பூச்சி பிடிக்க போறேன்ட்டு போனான். ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்க.
என்ன அம்மா நீ இப்படி பொறுப்பு இல்லாம இருக்க? பையனை எப்படி ஆத்தங்கரைக்கு இந்த மழை நேரத்தில் அனுப்புவ? மழை இப்போ தான் விட்டுருக்கு, அங்க சேரும் ஜகதியமா கிடக்குமே, அங்க எதுக்கு அனுப்புன?
ஏத்தே, ரேகாவும் மஞ்சுவும் போயிருக்காங்க. இங்கே பக்கத்தில் தானே இருக்கு, அதனால நாங்கள் போயிட்டு வந்துருதோமான்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துருதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
என் பேரன் தைரியசாலி தான், இருந்தாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பிள்ளைகளை இப்படிலாம் விடக்கூடாது, சரியா?
சரி தே, நான் இனிமே பத்திரமா பார்த்துக்கிடுதே.
இந்த ஒத்த ரோசாக்கு மட்டும் வடை எங்க இருந்து கிடைச்சது? கையில நல்லா ரெண்டு வடையை வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கா. ஒரு பேச்சுக்காவது ராதா கொஞ்சம் வடை திங்கியேன்னு கேட்கலாம்ல, கேட்கவே மாட்டா, திமிரு பிடிச்சவா. கொஞ்சோண்டு வடையை கொடுத்தா என்னம்மா, குறைஞ்சாம போயிட போறா?
ராதா ஏதாவது சொன்னியா?
நான் ஒண்ணும் சொல்லல. அங்க பாரு, அந்த கொக்கி குமார் வந்திருக்கான்.
வாப்பா. என்ன?
பாட்டி எல்லாருக்கும் போர்வை கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
எங்க வீட்டுல 4 பேருப்பா, 4 போர்வை கொடுத்துரு.
அப்படிலாம் கொடுக்க முடியாது பாட்டி, இங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு மட்டும்தான் கொடுப்பேன்.
ஏன் கொடுக்க முடியாது? என் மவன் வீட்டில் போய் வீட்டை கழுவி விட தானே போயிருக்கான், அவன் பங்கு இங்கே வரணும்ல, அவனுக்கும் ஒன்று வேணும். என் பேராண்டி வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கும் ஒன்று வேணும்.
அத்தை பாட்டி கொஞ்சம் போர்வை எல்லாம் குறையாதான் இருக்கு, அதனால ஒரு குடும்பத்துக்கு 2 போர்வைன்னு கணக்கு வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் 2 வாங்கிக்கோங்களேன்.
ஏத்தே ஐயோ பாவம் தே, ரெண்டு மட்டும் வாங்கிக்கோங்க.
சரில, 2 போர்வையை கொடு.
நல்ல அழகான ரெண்டு போர்வை கிடைச்சிருக்கு. இந்த மழை வந்தது நம்மளுக்கு எவ்வளவு லாபம், நிறைய பொருள் பொருளா கிடைக்கே.
ஏ கொக்கி குமாரு, வடை திங்கியா?
வேண்டாம்க்கா, வடை திங்க நேரம் இல்லை, இப்போ தான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். நான் போய் இன்னும் எல்லாருக்கும் போர்வையே கொடுக்கணும். போயிட்டு வரேன் என்ன?
இந்த ஒத்த ரோசாக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். பக்கத்துல நான் ஒருத்தி உட்கார்ந்திருக்கேன், எனக்கு வடை வேணுமான்னு இவ்வளவு நேரம் கேட்கவே இல்ல. அந்த பையன் வந்த உடனே அவங்கிட்ட போய் கேட்காளே.
மருமோளே, பையெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோன்னு. அலெக்ஸ் வந்தோடனே வீட்டுக்கு போயிருவோம்.
எத்தே, பையெல்லாம் முதல்ல எடுத்து வச்சுட்டேன் தே. இந்த போர்வையை மட்டும் தான் வைக்கணும். ஆனா போர்வை வைக்க பையில இடம் இல்லை. போர்வையை கையிலே கொண்டு போயிருவோமா?
ஆமாட்டி, நானே கையில் வச்சுக்கிடுதே.
சரி, இவ எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தாலும் வடையை கொடுக்க மாட்டா போல. நம்ம எந்திரிச்சு போய் காய போட்ட துணியெல்லாம் மடிச்சு வைப்போம். வீட்டுக்கு போகணும்ல. மழை தான் விட்டுட்டுல, வீட்டுக்கு போயிருந்தாவாவது நிம்மதியா தூங்கி இருக்கலாம். இன்னும் ஏன் இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்? எல்லாரும் சல சல சலன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. தூங்க முடியல, கஷ்டமா இருக்கு. ஐயோ, இவன் எதுக்கு வர்றான்?
மது மேடம், இந்தாங்க போர்வையும் பிரெட்டும் எல்லாருக்கும் கொடுத்தேன். அதே மாதிரி உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோங்க.
இதெல்லாம் யாரு கொடுத்தா? உங்க கை காசு போட்டா வாங்கிட்டு வந்தீங்க? எதுக்கு இதெல்லாம் செய்யறீங்க?
ஐயோ மேடம், நான் கை காசு போட்டுலாம் யாருக்கும் எதுவும் செலவழிக்கல. இதெல்லாம் தலைவர் வாங்கி கொடுத்து விட்டாரு. இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. அதான் உங்களுக்கும் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல, அதனால ரெண்டு போர்வையும் ஒரு பிரெட் பாக்கெட்டும் இருக்கு, வச்சுக்கோங்க.
அப்படியா? அப்பனா கொடுங்க.
வேற ஏதாட்டும் வேணும்னா கேளுங்க என்ன.
ஆ சரி, வேணும்னா கேக்குறேன்.
அப்புறம் நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை. அதையும் சொல்லிட்டீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
என்ன கேட்டீங்க? என்ன பதில் சொல்லணும்?
இல்ல, அன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசுனாங்கல்ல, அதுக்கு நீங்க ஒரு பதிலும் சொல்லலையே. பிறகு சொல்றேன்ட்டு போயிட்டீங்க, இன்னும் சொல்லல. அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க குமார்.
இந்தா பாக்குறேன் மேடம்.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்கன்னா நான் சொல்ல போற விஷயத்தை கவனிங்கன்னு அர்த்தம். என்னை வந்து பாருங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஓ அப்படியா, நீங்க டீச்சர்ல, அதான் விதவிதமா பேசுறீங்க. சரி பேசுங்க கேக்கேன்.
இங்க பாருங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்ல?
அது ரொம்ப நல்லா தெரியும் மேடம்.
எங்க வீட்டுக்காரரை நான் இன்னும் டைவர்ஸ் பண்ணல, அதுவும் தெரியும்ல?
அதுவும் நல்லா தெரியும் மேடம்.
பிறகு எப்படி நான் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு நீங்க எதிர்பார்த்தீங்க?
அதுதான் தெரியல மேடம்.
எனக்கு உங்களை மட்டும் இல்ல, வேற யாரையுமே கல்யாணம் பண்ண விருப்பமே கிடையாது. நான் கடைசி வரைக்கும் சில்பாக்கா தங்கச்சியா அவங்க கூடவே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். எனக்கு எந்த வாழ்க்கையும் வேண்டாம். தயவு செஞ்சு என்ன தொல்லை பண்ணாதீங்க.
என்ன மேடம் சொல்றீங்க, கல்யாணமே பண்ணிக்கிட மாட்டீங்களா?
எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல. தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துக்கிடாதீங்க. நீங்க ஏதாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு கல்யாணம் பண்ற மனசு வரும்ல, அப்போ கல்யாணம் பண்ணிக்கிடலாம். நான் அது வரைக்கும் வெயிட் பண்றேன்.
அதெல்லாம் வராது. எனக்கு யாரையும் கல்யாணம் பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு நீங்க என்னை விட்டுட்டு போயிருங்க. என்ன போட்டு உயிரை வாங்காதீங்க.
அப்ப கல்யாணத்துக்கு வாய்ப்பே இல்லையா?
இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க உங்க வாழ்க்கையும் தயவு செஞ்சு கெடுத்துக்கிடாதீங்க. நீங்க வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
எத்தனை நாளைக்கு நீங்க சில்பாக்கா கூட இருக்க முடியும்? ஆ, அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டாருன்னா நீங்க அந்த வீட்டுல இருக்க முடியுமா? அதுக்கு பிறகு தனியா தானே போகணும்.
பரவாயில்ல, நான் தனியா போனா கூட எத்தனையோ ஹாஸ்டல் இருக்கு, அங்க போய் நான் இருந்துக்கிடுவேன். எனக்கு யாரோட தயவும் தேவையில்லை.
சரி மேடம், உங்க இஷ்டம். உங்களை நான் இனிமே தொல்லை பண்ண மாட்டேன். உங்க இஷ்டத்துக்கு நீங்க இருங்க. என்ன, போயிட்டு வரேன். நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. கண்களிலே உன் கண்களிலே பொய் காதல் நாடகம் ஏனடி, நெஞ்சினிலே என் அன்பினிலே இப்படி பொய் சொல்லிட்டியடி. சரி போயிட்டு வாரேன்டி. ஏல, எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இங்கேயா இருக்கும்? இங்கெல்லாம் இருக்காதுல்ல, வேற எங்கேயாவது போய் தேடுவோம் வா.
ஏல, எனக்கு நல்லா தெரியும். மழை பெஞ்சு முடிச்ச பிறகு இந்த மாதிரி இடத்துல தான் கிடக்கும். வா போய் தேடுவோம்.
ரேகா, இவனுக்கு ரெண்டு பேரும் என்னத்த தேடுதானுங்க? இவன் இங்க கிடக்குங்க, அவன் அங்க கிடக்குங்க, என்னத்த தேடுதானுங்கன்னு தெரியலையே. யாருக்கு தெரியும், இவனுக்கு ரெண்டு பேரும் வந்தானுங்களேன்னு நம்ம ரெண்டு பேரும் பின்னாலே வந்துட்டோம். இவனுக்கு என்னத்தை தேடுதானுங்கன்னு இனிமே தான் கண்டுபிடிக்கணும்.
ஏல பிரபு பாரு, இங்க இருக்காதுன்னு சொன்னேன்ல, இங்கதான் இருக்கு பாரு, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏல கிடைச்சிட்டா? எங்க காட்டு பாப்போம்.
இல்ல என்னதுல அது? எங்களுக்கும் காட்டுங்க.
ஏக்கா இது பட்டுப்பூச்சி, இங்க பாருங்க. ஏக்கா இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
இல்ல ஆமால, தொட்டு பார்த்தா மெத்து மெத்துன்னு இருக்கு. எனக்கு ஒண்ணு தாயே.
ஏக்கா இங்க நிறைய கிடக்கும்க்கா, நீங்க தேடி எடுத்துக்கோங்க. நானே கஷ்டப்பட்டு ஒன்னே ஒன்று எடுத்திருக்கேன், அதெல்லாம் தர முடியாது.
ரேகா வா, நம்மளும் போய் தேடி எடுப்போம். சரி மஞ்சு, இத மாதிரியே நம்மளும் நிறைய எடுப்போம் வா. தாளேன்னு கேட்டோம்ல, ஒன்னே ஒண்ணு தரலாம்ல, தர மாட்டேக்கானே. இன்னைக்கு அதுக்காண்டியே நம்ம நிறைய பூச்சியை பிடிச்சே ஆகணும்.
ஏல அவங்களுக்கு தான் கொடுக்கல, நான் உன் உயிர் நண்பன் தானே, எனக்காவது தரலாம்ல, எனக்கு தாள.
ஏல அதெல்லாம் தர முடியாது. உயிர் நண்பன் அது இதுன்னு என்னை ஏமாத்த பார்க்காத, நான் தரமாட்டேன். நானே ஒன்னே ஒன்று பிடிச்சி வச்சிருக்கேன். நானே போய் இன்னும் நிறைய பிடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீயும் உனக்கு என்ன வேணுமோ பிடிச்சி எடுத்துக்கோ.
போல பெரிய ஆளு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ, நானே கண்டுபிடிச்சு எடுத்துக்கிட்டுதேன் போ.
கடவுளே, ரேகாக்கு கிடைக்க கூடாது, எனக்கு மட்டும் ஒண்ணே ஒண்ணு கிடைச்சிரணும். அவளை வச்சு வச்சு இன்னைக்கு பூரா வெறுப்பேத்தலாம். பட்டுப்பூச்சி என்னைய தேடி ஓடி வந்துரு.
நம்மளும் இன்னும் நிறைய பட்டுப்பூச்சி பிடிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு போர் அடிக்கும். நிறைய இருந்தால் தான் கூட்டமாக ஜாலியாக இருக்கும்.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஐ, எனக்கு ஒண்ணு கிடைச்சிட்டு. எனக்கும் கிடைச்சிட்டு ரேகா.
ரேகா, இங்க பாத்தியா? உன் பூச்சியோட என் பூச்சி தான் அழகா இருக்கு.
எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு, எல்லாமே அழகா இருக்கு. உன் பூச்சி மட்டும் எப்படி ரொம்ப அழகா இருக்கும்?
ஏக்கா, எப்பவுமே மழை பெஞ்சு முடிச்ச பிறகு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பார்த்தோம்னா பட்டுப்பூச்சி நிறைய கிடக்கும்க்கா.
இல்ல, பூச்சியை பிடிச்சாச்சு. இதை வச்சு இப்போ என்ன செய்யணும்?
ஏக்கா, தீப்பெட்டி டப்பா இருக்குல்ல, அதுக்குள்ள போட்டு வச்சிருங்க. அது பாட்டுக்கு கிடக்கும். கூட ரெண்டு மூணு புல்ல போட்டுருங்க. அது பாட்டுக்கு தின்னுட்டு நல்லா ஜாலியாக கிடக்கும்.
தீப்பெட்டி டப்பாலையா போடணும்? போட்டுருவோம். போட்டுட்டு போய் எங்க அம்மாட்ட கொண்டு காட்டணும்.
வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு பாத்தீங்களா? நம்ம எல்லாரும் முகாமுக்கு திரும்பி போவோம். நம்மள தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ சரி சரி, வாங்க போவோம்.
போற வழியில அப்படியே கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டே போவோம். இன்னும் நிறைய பட்டுப்பூச்சி கிடைக்கட்டும். அப்பதான் அம்மாட்ட கொண்டு நிறைய காட்ட முடியும்.
தலைவர் அண்ணாச்சி, எங்களை 2 நாளா நல்லா பாத்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
அப்படியாம்மா, கிளம்பிட்டீங்களா? சரி, போயிட்டு வாங்க. வீடெல்லாம் தண்ணியா கிடக்கும், பார்த்து எடுத்து இருங்க என்ன.
ஆட்டம் தலைவரே, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிட்டதோம். உங்களை மாதிரி ஒரு நல்ல தலைவரை நாங்க ஊர் உலகத்துல பார்த்ததே கிடையாது. நீங்க எவ்வளவு நல்லவரா இருக்கீரு, எல்லாருக்கும் இப்படி ஓடி ஓடி உதவி செய்தீரே.
ஏம்மா, இதுல என்னம்மா இருக்கு? நம்ம ஊர் ஆட்களுக்கு நம்ம தானே எல்லாம் செய்யணும்.
சரி, போயிட்டு வரோம் தலைவரே. சில்பாக்கா, இது உங்க வீட்டுக்காரர் தானே? போட்டோல பாத்திருக்கேன். ஆமாட்டி மது, இந்த விளங்காத பையன் தான் அந்த பையன்.
அன்பே சில்பா, நீ ஒரு சோத்து குண்டான், நான் ஒரு குழம்பு குண்டான். ரெண்டு பேரும் மறுபடியும் சேர வாய்ப்பு உண்டா? ஏம்மா, பெயிருதேன் பெயிருதேன் பெயிருதேன், பறந்து பறந்து அடிக்காத.
வீட்டு பக்கம் வந்து இந்த காலை உடைச்சு தூக்கி வீசிடுவேன்.
லட்சுமி, நீ பிள்ளைகளை பார்த்துட்டு இங்கேயே இரு. நான் போய் வீடெல்லாம் கழுவி பறக்கி எடுத்துட்டு வாரேன்.
ஏங்க நீங்க எப்படி வீட்டெல்லாம் கழுவிக்கிடுவீங்க? நானும் வாரேன்.
வேண்டாம் லட்சுமி, நீ வர வேண்டாம். அங்க வீடு பூரா நாஸ்தியா கிடக்கு. மழை தண்ணி சேரும் சகதியுமா வீடு பூரா கிடக்கான். நாங்களே போறோம். எல்லா ஆம்பளைங்களும் முன்னால போயிட்டாங்க. இன்னும் நான் மட்டும்தான் போல. போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், நம்ம வீட்டுக்கு பின்னால பைப் இருக்குல்ல, அதுல இருந்து ஓசை மாட்டி வீடு பூரா தண்ணி அடிச்சு விட்டு கழுவிட்டு வந்துருதே.
அப்படியா? நீங்களாம் சேர்ந்து போய் கழுவ போறீங்களோ? அப்ப நான் வர வேண்டாமா?
ஆமா லட்சுமி, எல்லாரும் போயிட்டாங்க. நானும் போறேன். நான் போய் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாரேன்னு. அது வரைக்கும் நீ இங்கேயே இரு. முடிச்சிட்டு வந்து உடனே கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. சேகரண்ணே, ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து வீடெல்லாம் கழுவி விட போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. நீங்க என்ன இங்க சுத்திட்டு எழுதிரு? நீங்க போலையா?
போலான்னு தான் பார்த்தேம்மா. வயிறு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு, இங்க வேற பந்தி வேற நடந்துகிட்டு இருந்துச்சா. உப்புமா கிண்டி போட்டிருந்தாங்க. வாசனை மூக்க தொலைச்சுது. சரின்ட்டு போய் சாப்பிட்டு வந்துட்டேன். இனிமே தான் போக போறேன்.
எங்க வீட்டுக்காரரு ராதா மாப்பிள்ளை எல்லாம் அப்பதே போயாச்சு. நீங்க தான் இன்னும் போகாம கிடக்கீரு.
போறேம்மா போறேன். நான் 5 நிமிஷத்துல போயிருவேன். விறுவிறு நடந்துருவேன்.
என்னடி உங்க ரூம்ல ரொம்ப போர் அடிக்கோ, இந்த பக்கம் வந்திருக்க? எங்க ரூமா? கிளாஸ் ரூம் எல்லாம் ஃப்ரீயா கிடக்கேன்னு ஆளுக்கு ஒரு ரூமை பிடிச்சி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். உடனே எங்க ரூம் ஆயிட்டோ என்னமோ தெரியல. எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான் ஆளுக்கு ஒரு ரூமை பிடிச்சிட்டு கிடக்கும்.
எல்லாரும் என்ன செய்தீங்க?
என்னடி திடீர்னு இங்க வந்திருக்க?
ஏக்கா, உங்க எல்லாரும் இங்க விட்டுட்டு எனக்கு வீட்டில் இருக்க மனசே வரலக்கா. அதான் வீட்டுல இருந்து ஓடி வந்துட்டேன்.
ஏன் இப்ப இந்த நேரத்துல வெளியே வந்த? உன் பிள்ளை எங்க?
ஏக்கா, பிள்ளையே எங்க அத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்கக்கா. எங்க அம்மா அப்பா எல்லாரும் எங்க வீட்டில் தான் இருக்காங்க. நான் அவங்களெல்லாம் இருக்க சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
நாங்களே கிளம்ப தான் போறோம் டி. எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஆம்பளைங்க எல்லாம் போய் வீட்டை கழுவி விட போயிருக்காங்க. அவங்க கழுவி விட்டுட்டு வந்தோடனே எல்லாம் சேர்ந்து கிளம்ப வேண்டியதான். மழை விட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டுல, இனிமே இங்க என்ன வேலை? வீட்டை பார்த்து போக வேண்டியதான்.
எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கலக்கா. இங்கேயே பேசாம இருந்துடலாம் போல. வீட்டுக்கு போனா ஒரே வேலையா கிடக்கு. இங்க என்ன வேலை செய்யாம 3 நேரத்துக்கு சோறு போடுதாங்க. நல்லா உட்காந்து ஓப்பி அடிச்சுட்டு பேசாம இங்கேயே கடந்துக்கிடலாம்.
எனக்கெல்லாம் எப்படா வீட்டுக்கு போவோம்னு இருக்குப்பா. கா வயித்து கஞ்சினாலும் நம்ம வீட்டுல கடந்து குடிக்கணும்.
எனக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, காட்டில் இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்தா போதும், நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஏ பிள்ளைகளா, இவ்வளவு நேரம் எங்க போயிட்டீங்க? ஏம்மா, பிரபுவும் மணியும் சேர்ந்து பட்டுப்பூச்சி பிடிக்க போனாங்களா? நாங்களும் கூடயே போனோம்மா. இங்க பாருங்க எவ்வளவு பூச்சி பிடிச்சிட்டு வந்திருக்கேன்னு. அழகா இருக்குமா.
ஐ, பட்டுப்பூச்சா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. காட்டுங்கட்டி பார்ப்போம்.
எத்த இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தீப்பெட்டி டப்பால போட்டு கொண்டு வந்திருக்கோம்.
எம்மாடி, நல்ல பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கே.
நானும் சின்ன பிள்ளையில வெல்வெட்டு பூச்சின்னு இதை தான் பிடிச்சிக்கிட்டு அலைவேன் டி. நல்லா இருக்கும்.
ஏட்டி, இந்த பூச்சி ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ஒன்று தாயே.
எத்த நீங்க என்ன சின்ன பிள்ளையா? இதை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் இதை எல்லாத்தையும் வளர்ப்பேன். வளர்த்த நிறைய குட்டி போடும்ல. இந்த குட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா பெருசான உடனே என் மகாட்ட காட்டுவேன் டி. அவ கொஞ்சம் வளர்ந்துருவல்ல, வளர்ந்தோடனே இதெல்லாம் பாப்பா.
ஏ அம்மா, உன் பிள்ளை வளர்ற வரைக்கும் இது இருக்காதும்மா. இது இன்னும் 2 நாள்ல மண்டையை போட்டுரும். ஏம்மா ஏம்மா அப்படி வாயை வைக்கீங்க? அதெல்லாம் உயிரோட இருக்கும், அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏ பிள்ளைகளா, அது புல்லுல கிடந்தா உயிரோட அது பாட்டுக்கு அலையும். இப்படி தீப்பெட்டி டப்பால பிடிச்சி அடைச்சி வச்சா மூச்சு முட்டி சாவதானே செய்யும்.
எத்த தீப்பெட்டி டப்பாயை முழுசா மூட மாட்டோம், கொஞ்சோண்டு கேப் விட்டுருவோம். அதுக்கு காத்து போறதுக்கு நல்ல வழி இருக்கும், அதனால சாவாது. சரி பிள்ளைகளா, ஆசைப்பட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க. அது 2 நாளைக்கு தான் உயிரோட இருக்கும். நீங்க 2 நாளைக்கு தீப்பெட்டி டப்பால போட்டு வச்சுக்கிட்டு அலைங்க. ரேகா, அம்மா சொல்ற மாதிரி இது 2 நாளைக்கு தான் உயிரோட இருக்குமா?
தெரியலையே மஞ்சு.
இது அப்படியே செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோயே, நம்ம வீட்டுக்கு பின்னாடி குழி தோண்டி புதைச்சிருவோம். புதைச்சிட்டு அதை புதைச்ச இடத்துல ஒரு கல்லறையை கட்டி விட்டுருவோம்.
என்னது, கல்லறை கட்ட போறியா?
ஏம்மா குழி தோண்டி புதைச்சிட்டு கல்லறை கட்டக்கூடாதா? நம்ம வழக்கப்படி இதை நெருப்பு வச்சு எரிச்சிட்டு அஸ்தியை கொண்டு போய் கடல்ல கரைக்கணுமோ?
ஏல ஆரஞ்சு மண்டையா, எல்லாரும் வீட்டை பார்த்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பார்த்துக்கோன்னு. கிளம்புறதையா பார்க்கணும்? கிளம்புறத பார்க்க வேண்டாம்ல. எல்லாரும் கிளம்பி போன பிறகு 2-3 ஆட்களை விட்டு ஸ்கூலை பூரா சுத்தம் பண்ண சொல்லு. எல்லாம் சாப்பிட்டு கிப்ட்டு இலைய அங்கனே இங்கனையும் போட்டுட்டு அப்படியே போட்டு போயிருக்காளுக. ஒவ்வொரு கிளாஸும் அசிங்கமாக கிடக்கு. எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சிரு.
சரி சரி, அதுக்கெல்லாம் ஆள் விட்டுருதேன், நான் பார்த்துக்கிடுதேன். சரி நீ பார்த்துக்கிடுவல்ல, நான் வீட்டுக்கு போட்டா? சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன். அதான் எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் போயிருவாங்க. போன பிறகு எல்லா வேலையும் முடிச்சிருதே. சரி, அவன் எதுக்கு கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு ஒரு வாரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு என்ன பிரச்சனையா? அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு எப்படி தெரியும்? எல்லாருக்கும் போர்வை கொடுக்க போறேன்ட்டு போனான், போயிட்டு வந்தவன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கான். இல்லை அவனை கூப்பிடு, என்னன்னு கேட்போம். ஏல கொக்கி குமாரு, உன் திருமுகத்தை கொஞ்சம் திருப்பி காட்டு.
என்னல ஆரஞ்சு மண்டையா, உனக்கு என்ன வேணும்?
ஏல எனக்கு ஒன்று வேண்டாம், நீ ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு தலைவர் கேட்காரு, அவருக்கு பதில் சொல்லு.
யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை? வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை. காதலே போ போ, சாதலே வா வா.
ஏல என்ன சோகப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? எந்த மாளிகையை கொண்டு யாருக்கு கட்டி கொடுத்த? இப்போ என்ன பிரச்சனை ஆயிட்டு?
ஏன் சோக கதைய கேளு தாய்க்குளமே, எம்மா தாய்க்குளமே, ஐயா தாய்க்குளமே, அதை கேட்டாக்கா தாங்காதையா உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
அதெல்லாம் தாங்கும், இது எதையும் தாங்குற இதயம். என்னன்னு சொல்லு கேட்போம்.
தலைவர் என்னாச்சி, மது என்னைய கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஏழை அப்படி சொன்னா? நீ ஏதாட்டு போய் அவளை சொல்லியிருப்ப, அதனால முடியாதுன்னு இருப்பா.
யாரையும் கல்யாணம் பண்ற ஐடியாவே கிடையாது, என்னை யாரும் தொல்லை பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்னைய விட்டுருங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்லி என்னைய விரட்டி விட்டுட்டா. அது கேட்டதுல இருந்து மனசே தாங்கல தலைவரே, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அன்னைக்கு பஞ்சாயத்துல பேசி உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு பேசணும்ல, அந்த பிள்ளை என்ன அப்படியே சொன்னுச்சி?
பஞ்சாயத்துல நம்மளா தானே பேசி முடிவெடுத்தோம். அந்த பிள்ளைகிட்ட ஒண்ணுமே கேட்கவே இல்லைல்ல. அதனால அந்த பிள்ளை இப்படி சொல்லிட்டு என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு என்ன செய்யனே தெரியல. தனியா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, எனக்கு யாருமே இல்லையா.
ஏல குமாரு, இங்க பாரு, உடஞ்சு போயிடாத. ஒரு பொண்ணு காண்டி நம்ம இவ்வளவு கஷ்டப்படக்கூடாது. இந்த பொண்ணு இல்லைன்னா 1000 பொண்ணு, கடல்ல மீனுக்கா பஞ்சம்.
நீ சிம்ரனை காதலிக்கேன்னு சொல்லும் போது அவளும் வேண்டாம் உன்னை கல்யாணம் முடிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தான்னா நீயும் சரி கடல்ல மீனுக்கா பஞ்சம், இவ இல்லைன்னா 1000 பொண்ணுன்னு விட்டுட்டு பேசாம இருந்திருப்பியா?
ஏல என்னல இப்படி சொல்ற? ஆ?
உன்னைய மாதிரி தான் நானும். நீ சிம்ரன் எந்த அளவுக்கு லவ் பண்றியோ அதே மாதிரி தான் நானும் மதுவை லவ் பண்றேன். அவ இல்லாம எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
ஏல அந்த பிள்ளை இப்பதான் கிளம்புனுச்சு, நீ முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. நான் வேணா அந்த பிள்ளைகிட்ட போய் பேசி பார்க்கட்டா?
வேண்டாம் தலைவரே, என்னை யாரும் தொல்லை பண்ணாதீங்க, நிம்மதியா வாழ விடுங்கன்னு சொல்லிட்டா. இதுக்கு மேலேயும் மேல மேல அந்த பிள்ளைய போய் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். அவ இஷ்டத்துக்கு அவளை நிம்மதியா சந்தோஷமா விட்டுருங்க.
ஏல குமாரு, கவலைப்படாம இரு. அவ மனசு மாறி எப்படியாட்டு வருவா. நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம்ல, எதையும் நினைக்காத.
ஐயோ பாவம் இந்த பையன். அந்த பிள்ளை மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா இந்த அளவுக்கு உடஞ்சு போய் அழுவான். நம்ம தான் ஏதாட்டும் ஒண்ணு செய்யணும் போல. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ளேயே அடுத்த பிரச்சனை வருஷ கட்டி நிக்கி. நான் என்னதான் செய்ய?
எல்லாரும் பையெல்லாம் எடுத்தாச்சுல, கிளம்புவோமா?
ஆமா அத்தை பாட்டி, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனிமே கிளம்ப வேண்டியதுதான் பாக்கி.
எங்க வீடெல்லாம் முழுசா கழுவி விட்டுட்டீங்கல்ல? எல்லாம் கிளீனா இருக்குல்ல?
ஆமாமாலா, வீடெல்லாம் கழுவி விட்டு ஃபேனை போட்டு எல்லாத்தையும் காய வச்சுட்டேன். வீடு நல்லா வாசமா கமகமன்னு இருக்கட்டும்ட்டு ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியை கொளுத்தி வச்சுட்டு வந்திருக்கேன்.
முகாமுக்கு வந்தது எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. நல்லா நிறைய பொருள் கிடைச்சிருக்கு. ரெண்டு போர்வை, பிரெட் பாக்கெட்டு, ஜாம் பாக்கெட்டு, சோறு, அது இதுன்னு நிறைய கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு வீட்டுல வச்சு நல்லா திங்கலாம்.
எப்பா, ஒரு நாலஞ்சு நாள் ஆயிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு. இன்னைக்கு தான் வீட்டில் போய் நல்ல சாப்பாடு செஞ்சு நல்லா சாப்பிடணும். ஆமா ஆமா, எனக்கும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. இன்னைக்கு வீட்டில் போய் நல்ல சாப்பாடு சூடா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஏங்க கவலைப்படாதீங்க, வீட்டுக்கு போனோன்னு நல்ல சாப்பாடா செஞ்சு தரேன். சுட சுட சாப்பிடுங்க.
மாலா, எனக்கு இப்பவுமே ஆசையா இருக்கு. வீட்டுக்கு போனோன்னு நீ என்ன சாப்பாடு செய்வ, அதை சொல்லு.
ஏங்க சுட சுட சோறு பொங்கி.
ஆ, அப்புறம்?
சுட சுட சோறு பொங்கி நல்லா சூடா முறுக்கு குழம்பும் அதிரச பொரியலும் செஞ்சு தரேன், நல்லா சாப்பிடுங்க.
என்னது, முறுக்கு குழம்பு அதிரச பொரியலா?
ஏங்க முறுக்கு குழம்பு வேண்டான்னு வச்சுக்கோங்களேன், முந்திரி கொத்து புளி குழம்பும் சீடை வறுவலும் செஞ்சு தரேன். அப்படியே குலாப் ஜாமுன் பக்கோடாவும் செஞ்சு தரேன், சாப்பிடுங்க.